கோதுமை மாவில் சூப்பரான ஈவினிங் samosa ரெசிபி பார்க்கலாம். டீ கடையிலலாம் போடுறதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் நான் சொல்லிகிட்ருக்கேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பக்கத்தில் சூடு பண்ணிகிட்டு இருக்கிற எண்ணெயை எடுத்துகிட்டு நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நான் வெறும் ஆறு samosa வர்ற அளவுக்கு தான் மாவு பிசைஞ்சிருக்கேன். அதனால் பாதி கரண்டி எண்ணெய் போதும். கொஞ்சம் சூடாக இருக்கும். முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஆறுன மாதிரி ஆச்சுன்னா கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். சூடு லைட்டாக தான் இருக்குது. இப்போ பிசைய ஆரம்பிச்சிடலாம். அந்த கட்டிகளெல்லாம் நல்லா ஒடிச்சு விட்டு நல்லா பிசையுங்க. ஆயில் எல்லா இடத்துலையும் படணும். அப்போ தான் நமக்கு மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமே போதும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆயில் போட்டிருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை. பிசைஞ்சு ஒரு சைடில் வச்சுக்கிட்டு கூட நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற நேரத்துக்கப்புறம் அப்படியே ஆயில் சூட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான் டைம் ஆகும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும், நம்ம ரெடி பண்ணிடலாம் இந்த சமோசாவை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். அவசரமாக ஊற்ற வேணாம், கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சால் போதும். அந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். கடையில் samosa நம்ம ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி பண்ணணும். அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அந்த மாவு வந்து ஹீட் பண்ணணும். அது மாதிரி நிறைய இருக்கும் ப்ராசஸிங்கு. ஆனால் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு.
அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சி. ஓரமாக இருக்கட்டும். ரொம்ப லூஸாக பிசைய வேண்டாம். இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா அப்படியே நம்ம வந்துட்டு சால்ட் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படியே கையிலேயே பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த ஸ்டஃபிங் வந்து நான் எதுவுமே ஃப்ரை பண்ண போகிறதில்ல, நம்ம பச்சையாக தான் அப்படியே தான் உள்ளே வைக்க போகிறோம். டீ கடையிலலாம் கிடைக்கும் இல்லைங்களா samosa, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் வந்துட்டு நம்ம மைதா மாவில் செய்யல, கோதுமை மாவில் செய்கிறோம். அது வந்து ஒரே ஒரு ஈஸி மெத்தடில் ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். சப்பாத்தி மாவு மாதிரி தீ தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்ச்சியும் பண்ணலாம். இந்த மாதிரி கரண்டி மேலே வச்சு கூட போடலாம். மடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி கரண்டி மேலே வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஜல்லடை கரண்டி பாருங்கள், அந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்கள். எந்த இடமும் நான் கட் பண்ணலை, நீட்டாக அப்படியே காட்டிகிட்ருக்கேன். அதோ சூப்பராக நம்ம மடிச்சிட்டோம். எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி samosa நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.